வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 2025 குரூப் 4க்கு ஜிகேவில் ஆறாவது நோட்ஸ் ரெடி பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட இந்த நோட்ஸோட மினிமம் 8 கேள்விகளுக்கு உறுதிப்படுத்திட்டோம். ஆனால் நான் உங்ககிட்ட குரூப் 4 பொறுத்த வரைக்கும் ஜிகே பகுதியில் லைன் பை லைனாக படிக்கணும், அப்போதான் உங்களால் ஃபுல் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த நோட்ஸ்லையும் அது ப்ரூஃப் ஆகுதுங்க. எப்படி வாங்க பார்ப்போம். 2022 குரூப் 4 கொஸ்டின் எடுத்துங்க. அதில் 143வது கேள்வியை பாருங்களேன். கீழ்கண்டவற்றுள் எவை சரியான வாக்கியங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரோமன் லெட்டர் 1ல ராஜஸ்தான் சமவெளி ஆரவல்லி மலைத்தொடரில் மேற்கே அமைந்துள்ளது. ரெண்டாவது ரோமன் லெட்டர்ல வந்து பஞ்சாப் ஹரியானா சமவெளி இந்திய பாலைவனத்தின் வடகிழக்கு அமைந்துள்ளது. மூணாவது ரோமன் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை சமவெளி மேற்கு யமுனை ஆற்றிலிருந்து கிழக்கு மிசோரம் வரை பரவி உள்ளது. நாலாவது ரோமன் லெட்டர் பிரம்மபுத்திரா சமவெளி பெரும் பகுதி மேகாலயாவில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல 144 145 பக்கங்கள்ல இருக்குதுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்துருவோம். இங்க பாருங்களேன், 144வது பக்கம் எடுத்துங்க. ராஜஸ்தான் சமவெளி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல பாருங்க, ராஜஸ்தான் சமவெளி ஆரவல்லி மலைத்தொடரில் மேற்கு ஏறத்தாழ 1,75,000 சதுர கிலோமீட்டரில் பரவி உள்ளது. சரிங்களா? இப்ப போய் அங்க பார்ப்போம். இங்க என்ன சொல்லியிருக்காங்க? ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கே அமைந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கூற்று சரி, ரைட்டு. ரெண்டாவது கூற்று ட்ரை பண்ணுவோம். இதே 144வது பேஜ் நம்பர்ல ரெண்டாவதா கொடுத்துருப்பாங்க, பஞ்சாப் ஹரியானா சமவெளி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதில் நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்க. பஞ்சாப் ஹரியானா சமவெளி இந்திய பாலைவனத்துக்கு மேற்கே அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் பர்ஃபெக்டா இருக்குதுங்க. ஸோ இந்திய பாலைவனத்துக்கு வடகிழக்கா? இங்க பாருங்க, வடகிழக்கு தான் இங்கேயும். ஆமாங்க, வடகிழக்கு தான். Correct correct right. So அப்போ ரெண்டாவது ரோமன் லெட்டர் கரெக்ட். இப்போ மூணாவது ரோமன் லெட்டர் பார்ப்போம். இதே இதுல வந்து பார்த்தீங்கன்னா 145வது அடுத்த பக்கம் திருப்பினீங்கன்னா மூணாவதா கங்கை சமவெளின்னு கொடுத்துருப்பாங்க. இங்க பாருங்க, கங்கை சமவெளி மேற்கில் யமுனை ஆற்றிலிருந்து கிழக்கில் வங்காள தேசம் வரை. ஸோ வங்காள தேசம் தான். ஆனா இந்த கொஸ்டின் இதுல நம்ம கொஸ்டின்ல வந்து பாத்தீங்கன்னா யமுனை ஆற்று கரெக்டு, ஆனா மிசோரம் வரைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ வங்க தேசம் தான். ஸோ அப்போ இது ரோமன் லெட்டர் 3 தப்பு, கரெக்டுப்பா. அதுக்கு அடுத்தது நாலாவதா வந்து பாத்தீங்கன்னா பிரம்மபுத்திரா சமவெளின்னு கொடுத்துருக்காங்க. இதுல பாருங்க, பிரம்மபுத்திரா சமவெளி பெரும் பகுதி அசாமில் அமைந்துள்ளது. ஸோ அசாம்ல இருக்குதுன்னு சொல்றாங்க.
ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா மேகாலயாவில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நமக்கு தெளிவா தெரியுது ரோமன் லெட்டர் 1 2 மட்டும்தான் சரி. போய் செக் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா ஆப்ஷன் பில கரெக்டா கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், நீங்க லைன் பை லைனா படிச்சா மட்டும்தான் இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஒரு கொஸ்டினை வச்சுட்டு சொல்லிட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது 2022 Group 4. வாங்க 2024 Group 4லயும் ஒரு முறை பார்த்துருவோம். அதுல 110வது கேள்வி எடுத்துங்க. எப்பா நான் தெளிவா ப்ரூஃப் காமிக்கிறேன். உங்களுக்கு டவுட்டா இருந்தா டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் வெப்சைட்ல கொஸ்டின் விட்டுருப்பாங்க ஆன்சருக்கு, அதை டவுன்லோட் பண்ணீங்கன்னா அந்த நம்பர் கரெக்டா இருக்கும். 110வது கேள்வி போய் பாருங்க, சரிங்களா? ரைட்டு. இதுல என்ன சொல்றாங்க அதை பாருங்க. ஆமா, இதுவும் பார்த்தீங்களா ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழ்கண்ட வாக்கியங்களில் எவை சரியாக இமயமலையுடன் தொடர்புடையதுன்னு கேட்டாங்க. First Roman letter Zanskar, Ladakh, Kailash மற்றும் காரகோரா ஆகிய முக்கியமான மலைத்தொடர்கள் டிரான்ஸ் மலைத்தொடரில் இமயமலைத்தொடரில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டு. ரெண்டாவது ரோமன் லெட்டர் பார்த்தீங்கன்னா சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும் பொழுது இப்பகுதியில் குறைவான மழைப்பொழிவு பெய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டு. மூணாவது ரோமன் லெட்டர் வெளிர் இமயமலை மிகவும் தொடர்ச்சியான மலைத்தொடராக அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. சரி, இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதே 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல 140, 141, 143 வரைக்கும் போதுங்க. 140, 42, 43. சரிங்களா? எத்தனை பக்கத்துல இருந்து கேட்டிருக்காங்க பாருங்க. ரைட்டு, ஒன் பை ஒன்னா பார்க்கலாமா? 140வது பேஜ் நம்பர் எடுங்க. அதுல டிரான்ஸ் மலைத்தொடர் இமயமலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ மேற்கு இமயமலைன்னு இருக்கும். இதுல பாருங்க, இங்கு முக்கியமான மலைத்தொடர்கள் ஜாஸ்கர், லடாக்கு, கைலாசு, காரகோரா. கரெக்டுப்பா. So first Roman letter correct ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாவது ரோமன் லெட்டர் என்ன? சிறிய மலைத்தொடர் தானே சொல்லியிருக்காங்க, இமயமலை இது இருக்கு பார்த்தீங்களா? 142வது பேஜ் நம்பர் எடுங்க. எடுத்தீங்கன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இமயமலை அல்லது மாத்ரி அப்படின்னு சப்டைட்டில் இருக்கும். அந்த பேராகிராஃப்ல இங்க பாருங்க, சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகள் ஒப்பிடும்போது இப்பகுதியில் குறைவான மழைப்பொழிவு பெய்கிறது. அடடா, ரெண்டாவது ரோமன் லெட்டர் கரெக்டாக தான் கேட்டிருக்காங்க. ரைட்டு. இப்போ நம்ம மூணாவது ரோமன் லெட்டர் பார்ப்போம். அது 143வது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெளிர் இமயமலை அல்லது சிவாலிக் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இங்க பாருங்க, இதுக்குள்ள இந்த பேராகிராஃப்ல இது மிகவும் தொடர்ச்சியற்ற மலைத்தொடர், தொடர்ச்சி அற்ற. ஆனா இங்க என்ன கேட்டிருக்காங்க? தொடர்ச்சியான. பாத்தீங்களா எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. கொஞ்சம் பிசுறு தட்டினா கூட கொஸ்டின் தப்பாயிடும், மூணும் கரெக்டுன்னு போட்டுருவீங்க. கரெக்டா? ஸோ இந்த அளவுக்கு லைன் பை லைனா படிச்சா மட்டும்தான் உங்களால முழு மதிப்பெண் வாங்க முடியும். கண்டிப்பா இந்த யூனிட்ல 1 2 கேள்வியோ கேட்கறது உறுதி. ஆனால் மேலோட்டமாக படிக்கக்கூடாது, டெப்த்தாக படிக்கணும் இந்த யூனிட்டை. புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ அப்போ பாருங்க, இதுலேயே பாருங்க, நம்ம செக் பண்ணா ஆப்ஷன் பி 1 2 ரோமன் லெட்டர் தான் கரெக்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நோட்ஸை, ஆறாவது நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, எண்டில் சொல்லிடுறேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு நோட்ஸை சூப்பராக கொடுக்கணும்னு, புத்தகத்தில் எந்த லைனும் விட்டுறக்கூடாது. ஆனால் பாயிண்ட் பாயிண்ட் பாயிண்ட்டாக மாற்றணும், முக்கியமான பாயிண்ட்டை போல்டு பண்ணி கொடுக்கணும் தான் நம்ம டீம் உக்காந்து பர்ஃபெக்டாக ஒரு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த டைட்டில் என்னன்னா, நான் முதல் பக்கத்துக்கு போனதான் எனக்கே தெரியும், நானும் இன்னும் பார்க்கல. கொஞ்சம் வேகமாக தலைமைட்டுமா? எஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம், வடிகால் அமைப்பு. இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் கண்ணு முடின்னு சொல்லிடலாங்க, ஒரு கொஷின் கன்ஃபார்ம் அப்படின்னு. என்ன, 2022 குரூப் 4ல 3 கேள்வி கேட்டிருந்தாங்க. 2024 குரூப் 4ல ஒரு கேள்வி தான் கேட்டிருந்தாங்க. நம்மளுடைய கெஸ்ஸிங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி தான் கேட்பாங்க. ஏன்னா புவியியல் பொறுத்த வரைக்கும் 5 கொஷின் தான் கேட்க போறாங்க. 5 கேள்வின்னும் போது ஒரே யூனிட்ல கண்டிப்பா 2-3 கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். மேபி ஒன்று கேட்கறது உறுதி, இன்னொன்று ஒன்றா கேட்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி பாயிண்ட் பை பாயிண்டாக கேட்கலாம். அதாவது உள்ளேருந்து பேராகிராஃப்லேருந்து நோண்டி தொடர்ச்சியற்றதா தொடர்ச்சியானதான்ற மாதிரி நோண்டி ஒன்றா கேட்கலாமே தவிர நமக்கு 3 கேள்விலாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு கேள்வி கன்ஃபார்ம்ங்க. ஓகேவா? புரியுதா நான் என்ன சொல்றேன்னு? மேபி 2 கேள்வி கூட கேட்கலாம், பட் ஒரு கேள்வி கன்ஃபார்மாக கேட்டுருவாங்க. ஸோ ஒரு கேள்வி உறுதின்னும் போது இந்த யூனிட்டுக்கு வெறும் 10 பக்கத்துக்குங்க. நீங்கள் நோட்ஸ் பாருங்களேன், எல்லாமே முக்கியமான பாயிண்ட் எல்லாமே பாயிண்ட் பை பாயிண்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ பாயிண்ட் பை பாயிண்ட்டாக எதெல்லாம் முக்கியமானதோ அதெல்லாம் போல்டு பண்ணியே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் புக்கு கூட படிக்கலாம், தப்பு கிடையாது. புக்கில் இருக்கிறதே தான் இங்கேயும் இருக்கும். பட் புக்கில் வந்து அதிக பேஜ் இருக்கும், படங்கள்லாம் இருக்கும், எது முக்கியமான பாயிண்ட் தெரியாது. பட் நம்ம நோட்ஸில் பாயிண்ட் பை பாயிண்ட்டாக இருக்கும், எதுவுமே மிஸ் பண்ணியிருக்க மாட்டோம். நீங்கள் வேணா ஒப்பிட்டு பாருங்கள், புக்கையும் நம்ம நோட்ஸையும் ஒப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும். சரிங்களா? ஸோ 11வது பேஜில் ப்ரூஃப் கொடுத்துருக்கேன். 2024 குரூப் 4ல ஒரு கேள்வி தான். 2022 குரூப் 4ல வந்து 3 கேள்வி கேட்டாங்க. ஒரு கேள்வி படிச்சிட்டுமா? இப்போ பாருங்க, ரெண்டாவது கேள்வி காமிக்கிறேன். 191வது கேள்வி எடுத்து பாருங்க, 2022 குரூப் 4ல. இதுல பின்வருவற்றில் ஒன்று நர்மதை ஆற்றின் வலது துணை ஆறு ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்கிட்ட இருக்குதுன்னா 150வது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல இஹான் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இருக்கு பாருங்க, நான் அதை வந்து கொடுத்துருக்க நிறைய இருக்குது. அதில் இவங்க கேட்டது வந்து ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஸோ இது ஒரு டைரக்ட் கொஸ்டின், சிம்பிளான கேள்வி தான். அதுக்கு அடுத்ததா 2022 குரூப் 4லையும் 2022 குரூப் 2லையும் இதே மாதிரி கேள்வி தான் கேட்டிருப்பாங்க. தீபகற்ப இந்திய ஆறுகளில் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயும் 3 ஆறுகள் அப்படின்னு கேட்டாங்க. இதுவும் 150வது பேஜ் நம்பர்ல தான் இருக்கு, அதான் கடைசி பக்கம். அதுல வந்து பாருங்களேன், இதோ இருக்கு பாருங்க, நான் அதை போல்டு பண்ணி ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன். தீபகற்ப இந்திய ஆற்றின் நர்மதை, தபதி, மகி ஆகிய 3 ஆறுகள் மட்டும் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதை பாருங்க, நர்மதை, தபதி, மகி டைரக்டா இருக்கா? ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஸோ இப்போ நமக்கு வந்து தெளிவாக ஒரு விஷயம் கிளியராக கிடைக்குது. நம்ம 6 நோட்ஸ் இது வரைக்கும் கொடுத்தாச்சு. 6 நோட்ஸ்லுமே மினிமம் 2 கேள்வி ஒரு கேள்வி வர மாதிரி தான் செலக்ட் பண்ணி கொடுத்தோம். இந்த 6 நோட்ஸுக்குமே லைன் பை லைனாக படிக்கணுன்றது மட்டும்தான் மென்ஷன் பண்ணிட்டு வரோம். கிட்டத்தட்ட நம்மளால இப்படி டிராவல் பண்ணால் வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் நம்மளால 55க்கு எளிமையாக 40 கேள்வி வாங்கிடலாம். 55ன்றது என்னன்னு உங்களுக்கு தெரியும் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு. சூப்பர் சார், இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அதை முதல்ல சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தால் Telegram குரூப்புக்கு 2 லிங்க் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆயிடுங்க. ஏன்னா நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். இப்போ 180 நோக்கிய பயணன்ற சீரியஸ் ஓடிட்டு இருக்குது. அதில் டெய்லியுமே நோட்ஸ் கொடுத்துட்டு டெஸ்ட் வச்சுட்டு இருக்கோம். ஸோ இந்த யூனிட்டு கூட டெஸ்ட் ஓடிட்டு தான் இருக்குது. அதனால Telegram குரூப்பில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும், எழுதலைன்னா எழுதிக்கங்க. அப்படியே கொஞ்சம் கீழே வரும்போது PDF அப்படின்னு இருக்குங்க. இங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் அப்படியே நவுந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் ஒரு 15 செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். டைமர் ஓடும் 15 14ன்னு. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கூடவே வாங்க, நம்ம 1 to 1 நாள் வந்து ஜிகேக்கு வந்து நோட்ஸ் கொடுத்துட்டு வரோம். எவ்வளோ குயிக்காக உங்ககிட்ட கூட சேர்த்துட முடியுமோ அவ்வளோ குயிக்காக நாங்கள் சேர்த்துட்டுனா ஈஸியாக ப்ரூஃப் காமிக்கலாம். 40 கொஸ்டின் நம்ம கொடுக்குற இதில் வருதுன்னா எப்படி இருக்கும்? நம்ம எங்களுக்கு தெரியல. ஆக்சுவலி இத்தனை லெசன்லாம் நாங்கள் பிளான் பண்ணி போகல. லெசன் எடுக்கிறோம், இது இம்பார்ட்டனோ அதை மட்டும் எடுத்து கொடுக்குறோம். ஒரு இமேஜினேஷன் 30லேருந்து 35 லெசன் படிச்சுட்டு 40 கேள்வி வருதுன்னா யாருமே தமிழ்நாட்டில் இந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டாங்க. நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைமாக சொல்லியிருக்கோம், அதுக்கு ப்ரூஃபும் காட்டிட்டு வரோம். சரிங்களா? அதனால தான் உங்களை சொல்கிறது, கூடவே வரணும், அரசு வேலையோட போகணும். Bye brother and sister.